வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிவகங்கை நகராட்சி குப்பை கிடங்கில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இரண்டு மணி நேரமாக தீயணைப்பு துறையினர் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கையிலிருந்து மதுரை செல்லும் சாலையில் காளவாசல் பகுதியில் உள்ள நகராட்சி குப்பை கிடங்கு உள்ளது. இங்கு குப்பைகள் ஏற்கனவே மலை போல் குவிந்து கிடந்தன. நகரப்பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளும் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த குப்பை கிடங்கில் இரவு ஏழு மணி அளவில் மின்கசிவு காரணமாக தீப்பிடித்து மளமளவென வேகமாக எரியத் தொடங்கியது. அக்கம் பக்கத்தில் இருந்த மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சிவகங்கை தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து குப்பை கிடங்கில் கொழுந்துவிட்டு பயங்கரமாக எரிந்த தீயை அணைக்க முற்பட்டனர். காற்று வீசியதால் தீ குப்பை கிடங்கில் பரவியபடி இருந்தது. தீயணைப்பு துறையினர் தீவிரமாக போராடி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டம் ஏற்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் எரிந்து கொண்டிருந்த குப்பையில் தீயை கட்டுப்படுத்த தண்ணீரை பீய்ச்சி அடித்து அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மின்வாரிய துறையினர் மின் இணைப்பை துண்டித்தனர். நகராட்சி அதிகாரிகளும் விரைந்து வந்தனர். தீயை அணைக்கும் பணி இரவில் இரண்டு மணி நேரம் நீடித்தது. இந்த விபத்தினால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டம் ஆனது. சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் இரவில் கடும் அவதி அடைந்தனர். இதனால் காளவாசல் மீனாட்சி நகர் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.